வணக்கம், சௌத்ரி தேவர் பேசுறேன். இப்ப சமீபத்துல பட்டிமன்ற ராஜா அவர்களை நெட்டிசன்கள் பூரா போட்டு வறுத்தெடுத்தாங்கன்னு சொல்லி இப்ப இன்னைக்கும் நேத்தோ ஒரு ரொம்ப கண் கலங்கி ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. நான் செட்டிநாடான்னு தான் கேட்டேன், செட்டியாரான்னு கேட்கலன்னு. நான் கேட்கிறேன், பட்டிமன்ற பேச்சாளர் செட்டியாரான்னு கேட்டா என்ன தவறு? இன்னைக்கு சாதின்றது எவ்வளவு முக்கியம், சாதி தான் எல்லா இடத்தையும் நிக்குதுன்னு எல்லாம் தெரியும். எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே வந்து அவரு செட்டியாரான்னு கேட்டதுல ஒரு தவறு இருக்கு. அவர் காரைக்குடின்னு சொன்னால செட்டியாரான்னு கேட்டிருக்காரு, இதுல என்ன தப்பு இருக்கு? இது என்ன தப்பு கண்டுபிடிச்சா நெட்டிசன்கள் பூரா குதிச்சுக்கிட்டு வராங்கன்னு எனக்கு ஒண்ணும் புரியல. அதாவது நெட்டிசன்கள் பொதுவாக இந்த தேர்தல் டயத்துல நீங்க உங்க பார்வையில படுதான்லாம் தெரியல, நீங்க எத்தனை ஜாதி சங்க மாநாட்டுகள் நடக்குது, தங்கள் இருப்பை காட்ட, தங்கள் பலத்தை காட்ட, பெரிய கட்சிகளுக்கு தங்கள் அவங்களோட கூட்டணியில இணைய, அவங்களுக்கு உண்டான சீட்டை கேட்க இருக்கிற தமிழ்நாடு பூரா ஜாதி மாநாடுகள். இது எத்தனை ஜாதி இருக்குன்றது இந்த தேர்தல் டயத்துல தெரிஞ்சுக்கலாம். ஜாதி வந்து அதாவது இன்னைக்கு சமூக வலைதளத்துல எல்லா மாநாடுகள் பத்தி தகவல் வந்துட்டு இருக்கு, எல்லாம் சாதி வாரியா நடக்குது. ஏன் இப்ப தேர்தல்ல வேட்பாளர்கள் திராவிட கட்சிகளா இருக்கட்டும், தேசிய கட்சியில சாதி வாரியா தான் வேட்பாளர்கள் போட போறாங்க. அதெல்லாம் போய் நீங்க என்ன செய்ய போறீங்க? பாவம் ஒரு அப்பாவி மனுஷன், ஒரு பட்டிமன்ற பேச்சாளர் செட்டியாரான்னு ஒரு உரிமையில கேட்டது என்ன தப்பாயிரும்? உங்களுக்கு தெரியுமா, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் சினிமா துறையில இருக்க எல்லாத்தையுமே ஜாதியை சொல்லிதான் அழைப்பாரா. அதை எல்லாருமே செல்லமா எடுத்துக்குவாங்களா. அப்படி காலங்கள் தான் எங்க தாத்தா காலங்கள், எங்க அப்பா காலங்கள். ஏன் நாங்கள் கூட நண்பர்களுக்குள் ஜாதியை சொல்லி தான் கூப்பிட்டுக்குருவோம். என்னைய ஜாதியை சொல்லி கூப்பிடுவாங்க, அவங்கள ஜாதியை சொல்லி கூப்பிடுவாங்க. நாங்க பெருமையா தான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இதுல ஒரு சிறுமையும் கிடையாது. ஜாதியை சொல்லிதான் எல்லாம் வந்து உங்களோட பிறப்பு அடிப்படை எல்லாமே சாதி சான்றில இருந்து சாதி சான்றில யூஸ் பண்ணி தான் எல்லா வேலையும் நடக்குது. அப்படி இருக்கும் பொழுது அவர் செட்டியாரான்னு கேட்டது தவறு அப்படின்னு நீங்க புடிச்சுக்கிட்டீங்கன்னா அப்போ நீங்க பைத்தியமா இல்ல யார் பைத்தியம்னு புரியல. பாவம், அதுவும் பட்டிமன்ற பேச்சாளர் அவரோட நீங்க அவரோட பயண காலங்கள் எடுத்து பார்த்துருக்கலாம். ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 20 வருஷமா அவர் பேசுவார்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர், ஒரு அப்பாவி மனிதர். அவர் வந்து ஜாதியை பார்த்தா கேட்டிருப்பாரு. அப்படியே கேட்டாதான் என்ன தப்பு? உங்களாம் அறிவு இருக்கா அறிவு இல்லையா? அந்த நெட்டிசன்கள் சொல்லி கேள்வி கேட்கல, கேட்கிற இடத்துல பூரா விட்டுருவீங்க, கேட்காத இடத்துல வந்து அப்படியே எவன்கிட்ட கேட்கிற ஆள்கிட்ட கேட்டுனீங்களா நாலு வைவா என்னதான் உங்களுக்கு அறிவு வரும். சாதி இல்லாத இடம் இல்லை, சாதி புழங்காத இடம் இல்லை, சாதி பார்க்காத இடம் இல்லை. ஏன்னா சாதி பார்த்த தீட்டும் தீண்டாமையும் தப்பே தவிர்த்து பேச்சு வழக்குல சாதியோ நட்பு வழக்குல சாதியோ ஒரு துளி தப்பும் கிடையாது. அப்படி அவர் கேட்டிருந்தாலும் ஒரு பெருமையா கேட்டிருப்பாரு. காரைக்குடி செட்டியாரான்னு கேட்டா அங்கே செட்டியார்கள் அதிகம் வாழ்கிறார்கள், அவர் ஒரு பெருமையா தான் கேட்டிருப்பார். அதை அவர்களை பெருமைப்படுத்துமே தவிர்த்து எந்த வகையிலையும் சிறுமைப்படுத்தாது. இப்படி முட்டாள்தனமா ஒரு மனிதனை வேதனைப்படுத்தி, ஒரு மனிதனை காயப்படுத்தி, நீங்க இப்படி அவங்களோட வார்த்தைகளே அவங்களுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சு ஒருத்தவங்களுக்கு பேச்சுல வழக்குல கட்டுப்படுத்தி நீங்க என்ன செய்ய போறீங்க? நீங்க என்னதான் கட்டுப்படுத்தாலும் இது ஒளியே ஒழியாது. இந்த புத்தியில இருந்து நீங்க வெளியில வாங்க. ஆமா, யார பேசணும் யார பேசக்கூடாதுன்னு தெரியாம கூட நீங்க இப்படிலாம் வந்து செய்யாதீங்க. ஏன்னா அது ஒரு பட்டிமன்ற பேச்சாளரை அவரை பாவத்தை கண்கலங்க விட்டுருக்கீங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு ஒரு முட்டாள்தனமான போக்கு உங்கள்கிட்ட இருக்குன்றத நீங்க தெரிஞ்சுக்கங்க. இனிமேல் வருங்காலங்களில் எதை எப்படி பேசணும், நெட்டிசன்கள் வந்து எதை குற்றம் கண்டுபிடிக்கணும், குற்றம் கண்டுபிடிச்சு அரசியல்வாதிகளை குற்றம் கண்டுபிடிங்க. உங்களோட கருத்துக்களை வந்து எல்லா வேட்பாளரும் எல்லா சாதியும் கலந்து போட சொல்லுங்க. ஒரு மெஜாரிட்டி இருக்க இடத்துல நீங்க எல்லா சாதியும் வேட்பாளராக போடணும்னு சொல்லுங்க. தனித்தொகுதியை நீக்க சொல்லுங்க. அது உங்களால முடியுமா? தனித்தொகுதின்னு தமிழ்நாட்டுல இருக்கு, அந்த தனித்தொகுதி இருக்கு. இவ்வளவு சாதி பேசுற நெட்டிசன்களுக்கு இந்த தனித்தொகுதியை பத்தி தெரியுமா உங்களுக்கு? அந்த தனித்தொகுதியை நீங்க சொல்லுங்க, பதிவு போடுங்க. பொதுவான நெட்டிசன் ஒத்துக்கிறேன். செட்டியாரான்னு கேட்டது தப்பு. தமிழ்நாட்டுல தனித்தொகுதி இருக்குன்றது இந்த நெட்டிசன்களுக்கு தெரியுமா இல்லையா? அந்த தனித்தொகுதி எதுக்குன்னு கேட்க வக்கு இருக்கா? எந்த வக்கும் இல்லாத இந்த நெட்டிசன்கள் இப்படி வந்து ஒரு சம்பந்தம் இல்லாத ஒரு பட்டிமன்ற பேச்சாளரை வந்து சாதியை சொல்லி வறுத்தெடுக்கிறது ரொம்ப கேவலமான செயலா நான் நினைக்கிறேன். இனி வருங்காலங்களில் இந்த நெட்டிசன்கள் இந்த மாதிரி ஒரு இதை பதிவுகளை போட்டு தேவையில்லாத முட்டாள்தனத்தை செய்யாதீங்க. சிலரை காயப்படுத்துறாங்க. சாதி அழியாது, சாதி ஒழியாது.